அந்த மலை அடிவாரம் வரைக்கும் நம்மளுடைய இடம்தான் அப்படின்னு சினிமாவில் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையிலேயே இந்த ஊரில் அந்த மலை அடிவாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா RamyaKrishnan அவங்களுடைய குடும்பத்தோடைய பூர்வீக சொத்துங்க. இந்த ஊரையே ரம்யா கிருஷ்ணனுடைய குடும்பம் அந்த காலத்தில் கட்டி ஆண்டிருக்கிறாங்கங்க. இங்கே நடக்கக்கூடிய விவசாய வேலைகளை கவனிக்கிறதுக்காகவே மிகப்பெரிய டவர் கட்டி அந்த டவர் மேலே இருந்து தான் விவசாய வேலைகளை கவனிச்சுக்குவாங்களாம். அந்த டவர் பக்கத்துலேயே மிகப்பெரிய பங்களாவும் கட்டி வச்சுருக்காங்க. அது இப்போ சிதலமடைஞ்ச நிலைமையில இருக்குது. இந்த ஊர் எங்கே இருக்குது, அந்த பங்களா எப்படி இருக்குது, இந்த ஊர் மக்கள் RamyaKrishnan குடும்பம் பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு RamyaKrishnan பற்றி இதுவரை நீங்கள் கேள்விப்படாத பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோங்க.
ம். இப்போ இந்த இடத்துல அவங்களுக்கு இந்த இடத்துல உள்ள இடம் மட்டும் எவ்வளவு இருக்கும்?
எல்லாம் ஒரு நூற்றி முப்பது.
பொண்ணு ரம்யா கிருஷ்ணனை பற்றி உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ தெரியும், நடிகர் அதெல்லாம் பார்த்துருக்கேன்.
அவங்கெல்லாம் வந்திருக்காங்களா? இங்கே வருவாங்களா?
அவர் எனக்கு புத்தி தந்து சின்ன குழந்தையிலேருந்து அவங்க எங்கள் தான் விவசாயம் பண்ணியிருந்தார்.
ஆ, இது என்ன ஊர், என்ன மாவட்டம்?
ஆ
இங்கே வந்து பல ஏக்கரில் சொத்து அவங்களுக்கு அந்த காலத்திலே இந்த ஊரில் இருந்திருக்கு அப்படின்றாங்க.
ஆமாம், பெரிய நல்ல
ஒரு நாளைக்கு நாற்பது ஐம்பது குடும்பம் போய் அந்த இடத்துல வேலை பார்த்தாங்க.
ஆ, அவங்கள்ட்ட வேலை பார்த்து. ம்.
அவருக்கு பேர் அதுதான் கசக்குட்டை ஐயருன்னு சொல்லுவாங்க.
ஆ, சும்மா ஒரு அடமொழி மாதிரி.
அவர் வக்கீல். ஆமாம்
ம். எந்த ஆறு?
பாலாறு பாலாறு தண்ணி வந்து அங்கே பாயும்.
பாலா தண்ணி இங்கே வருமா?
ஆமாம்
ஆமாம்.
இருக்குது.
ம்
அந்த ஊருக்கு இப்போயுமே பஸ் வசதி இல்லை. ஆனால் அந்த தோட்டத்துக்கு நடுவில் பழைய காலத்தில் அப்போயே வீடு கட்டி கிணறு.
ஆ.
இப்போ இந்த மலை உங்களுக்கு பின்னாடி தெரியுது, மலை அடிவாரம். அதில் பாதி வரைக்கும் அப்படியே போனோன்னா இவங்க இடம் தான் வரும். சீனிவாச ஐயர் இங்கே தான் நடந்துச்சு அதெல்லாம்.
ஆமாம்.
போய் பார்க்கலாமா அந்த பக்கம்?
எல்லாம் எஞ்சி ஒஞ்சி போய் கிடக்குதுங்க.
சும்மா அப்படியே.
முகமே தெரியாது, இப்படி போய்க்கணும் இப்படி வரணும் போகணுன்ட்டு யோசனை தெரியாது, படிப்பு கிடையாது.
ஆ ஆ
எல்லாம் ரெட்டியார் வீட்டுக்கெல்லாம் அடிமை வேலை செஞ்சேன்னு அவங்கள்ட்ட படி வேலை செஞ்சேன்னு.
ம்.
நம்ம இப்போ வந்திருக்கக்கூடிய ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா நடிகை RamyaKrishnan அவங்களுடைய பூர்வீக ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. செங்கல்பட்டுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஆத்தூர் அப்படின்ற கிராமம் தான் நடிகை RamyaKrishnan அவங்களுடைய பூர்வீக ஊர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய ரம்யா கிருஷ்ணனுடைய பூர்வீக வீட்டை தாங்க நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோம். சிதலமடைஞ்ச நிலைமையில் அந்த வீடு இருந்தாலும் மிக பிரம்மாண்டமாக காட்சி அளிக்குதுங்க. அந்த வீட்டை நம்ம போய் பார்க்குறதுக்கு முன்னாடி RamyaKrishnan குடும்பம் பற்றி இந்த ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அந்த பிரம்மாண்டமான பங்களா, வாட்ச் டவர் எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோங்க.
ஆ, ஐயா வணக்கம் ஐயா. உங்கள் பேருங்க?
எட்டியப்பன்.
எட்டியப்பன். இவர் நடிகர் showramasamy இருக்கார்ல, அவரோட சொந்த ஊர் கிராமம் இதுதானுங்களா?
ஆமாம்.
பூர்வீக கிராமம்.
அவர் எனக்கு புத்தி தந்து சின்ன குழந்தையிலேருந்து அவங்க எங்கள் தான் விவசாயம் பண்ணியிருந்தார்.
ஆ, இது என்ன ஊர், என்ன மாவட்டம்?
ஆத்தூர்,
ஆத்தூர். என்ன மாவட்டத்தில் வருது?
செங்கல்பட்டு மாவட்டம்,
செங்கல்பட்டு. இப்போ செங்கல்பட்டுலேருந்து இந்த ஊர் எவ்வளோ தூரம் இருக்கும்?
அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
அஞ்சு கிலோமீட்டரில் இந்த ஊர் வந்துடும். ம். இந்த ஊருக்கு பாரம்பரியமாக இருந்த ஐயர் குடும்பம் வந்து அவங்க தான்.
ஆமாம்.
ஆ, அவங்க அப்பா பேருங்க? showramasamy அப்பா பேர் சீனிவாச ஐயர்.
சீனா சார்.
ம். பெரிய அளவில் விவசாயம்லாம் பண்ணிக்கிருந்தாங்களா?
ஆ ரொம்ப ஒரு ஒரு நாளைக்கு நாற்பது ஐம்பது குடும்பம் போய் அந்த இடத்துல வேலை பார்த்தாங்க.
ஆ, அவங்கள்ட்ட வேலை பார்த்து. ம்
அப்போல்லாம் ஆள் பற்றாக்குறை கிடையாது, விவசாயம் நிறையா.
ம் ம்.
அதை தகுந்த முறையாக தண்ணி ஆற்றுக்கால் தண்ணி வரும்.
ம். எந்த ஆறு?
பாலாறு பாலாறு தண்ணி வந்து அங்கே பாயும்.
பாலாறு தண்ணி இங்கே வருமா?
ஆமாம், இப்போலாம் வரது கிடையாது.
இப்போல்லாம் வருதா? ம் ம்
ஐயர் போனார், அதுலேருந்து அது நின்று போச்சு.
ம். ஏன் ஐயர் போனதெல்லாம் தண்ணியாக நின்று போச்சு?
அவர் வயசாகி இறந்துட்டார்.
ஆ.
அதுமாரி அங்கே விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
அவர் அவங்க புள்ள சினிமா நடிகர் நடிப்பார். ஸோ அவர் வரமாட்டார்.
ஆ. ம்.
அதனால் விற்றுட்டு போயிட்டாங்க.
விற்றுட்டு போயிட்டாங்க. ம். இப்போ இந்த இடத்துல அவங்களுக்கு இந்த இடத்துல உள்ள இடம் மட்டும் எவ்வளவு இருக்கும்?
அதெல்லாம் ஒரு நூற்றி முப்பது ஏக்கர் இருக்கும். அவங்க அண்ணாத்த அண்ணாண்ட மடுக்கு அண்ணாண்ட அந்த மலை ஓரத்தில்.
ம் ம்
இவர்து இங்கே ஐயர் இருக்கும்போது நல்ல விவசாயம், தகுந்த மழை பெஞ்சது, ஆளுங்க குறையல, எல்லாம் முப்பது நாற்பது குடும்பம் இந்த இடத்துல போச்சுச்சு.
ம் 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 ம்
இப்போ அவர் போனார், ஆற்றுக்கால் தண்ணி வரத்தில் சரியாக மழையும் பெய்யறதில்ல.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுங்களை வேலை செய்ய ஆளுங்க யாரும் வர மாட்டுறாங்க.
ம்
அது அது கம்பெனி கிம்பெனின்னு போயிடுதுங்க.
ம்.
அதனால் விவசாயம் பண்ணுறதுக்கு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போ இந்த மலை உங்களுக்கு பின்னாடி தெரியுது, மலை அடிவாரம், அதில் பாதி வரைக்கும் அப்படியே போனோன்னா இவங்க இடம் தான் வரும்.
ஆஹா, அது நடுப்பில் ஒரு மடு ஒன்று போகுது.
ஆ.
அந்த மடுவை தாண்டி தான் அந்த மலை ஓரத்தில் இருக்குது அவங்க அண்ணாத்த கைனி.
ஆ.
இந்த மடுக்கு இன்னாண்டே இவர் ஆ இவர் வீடு.
இவர்ட்டு காலனி வந்துடும். இப்போ இங்கெல்லாம் வீடு இருக்குது.
ஆ
இந்த வீடெல்லாம் வந்து இப்போ அவங்க தோட்டத்து வீடு தானுங்களா?
ஆமாம், ஐயர் இருக்கும்போது எங்கே தான் சமையல்கார் போட்டு சமையல் செய்கிறது.
எந்த ஐயர்?
சீனா ஐயர்.
சீனிவாச ஐயர் இங்கே தான் நடந்துச்சு அதெல்லாம்.
ஆமாம்,
போய் பார்க்கலாமா அந்த பக்கம்?
எல்லாம் எஞ்சி ஒஞ்சி போய் கிடக்குதுங்க.
இப்போ இடிஞ்சு உடஞ்சி போய் கிடக்கு. ஆனால் சீனிவாச ஐயர் இருந்த இடம் இதுதானுங்களா?
ஆமாம்
ம். ஆனால் டோட்டலாக இப்போ வந்து அவங்க இந்த ஊரை விட்டு காலி பண்ணி போயிட்டாங்க எல்லாரும்.
ஆமாம்.
ஆ, இந்த ஊருக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஆயிடுச்சு.
ஆ ஆ
ஆ. இப்போ எல்லாம் செங்கல்பட்டு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டு போட்டு எல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அதெல்லாம் பிளாட் தான்.
ஃபுல்லாக ஃப்ளாட்டு போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க, பல கோடிக்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க.
அந்த பக்கம் பூரா
இதெல்லாம் ஃப்ளாட்டு போடல, அப்படியே வச்சுருக்குறாங்க.
எல்லாம் அப்படியே. ஆமாம்,
ஆ.
பிளாட்லாம் எல்லாம் யாரும் கிடையாது.
சரி சரிங்க. உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சொந்த இடம் இருக்கா ஊரில்?
நாங்களாம் அதை ஒரு நாலு செண்டு மூணு செண்டு வீடு வீட்டு மேலே தான்.
ம்
இது மாதிரி நிலம்லாம் கிடையாது.
ம். பிறந்து வளர்ந்தது இந்த ஊர் தான். ஆனால் விவசாய இடம் இல்லை உங்களுக்கெல்லாம்.
ஆ ஆஹா,
ரெண்டு மூணு செண்டு வீட்டு மனையோட.
வீட்டு மேடம் தான்.
ம்
சும்மா ஏன்னா கூலி வேலை செஞ்சால் தான்.
ம். உங்கள் தாத்தா பாட்டிலாம் என்ன பண்ணிக்கிறாங்க? இவங்கள்ட்ட வேலை பார்த்துக்கிருந்தாங்களா?
இல்லை, அவங்களாம் அந்த நாளில் அங்கே ரெட்டியார் வீட்டுல, எங்கள் ஆத்தூர் ரெட்டியார் வீட்டு நிறைய இருக்குது.
ஆ. ம்
அங்கே வேலை செஞ்சு படி வேலை செஞ்சேன்னு அப்படின்றாங்க.
ம் ம்.
இப்போ அந்த காலத்துலலாம் இந்த ஏரியா வந்து ரொம்ப கஷ்டமான ஏரியா தான்.
ஆமாம்
ஆ இப்போ இந்த இடம் ரேட்டெல்லாம் ஏறினதுக்கப்புறம் தான் எல்லாம் இடத்த விற்றுட்டு எல்லாம் பெரிய பணக்காரன் ஆகிட்டாங்க.
ஆமாம்.
ம்.
எல்லாம் அப்போ நாகரிகம் தெரியாது, எல்லாம் ஒரு உகமை தெரியாது. நாள் அந்த நாளில் உகமை தெரியாது.
முகம் தெரியாதா?
இப்படி போய்க்கணும் இப்படி வரணும் போகணுன்ட்டு யோசனை தெரியாது, படிப்பு கிடையாது.
ஆ ஆ
எல்லாம் ரெட்டியார் வீட்டுக்கெல்லாம் அடிமை வேலை செஞ்சுக்கின்னு அவங்கள்ட்ட படி வேலை செஞ்சுக்கின்னு அப்படி காலத்தை தள்ளிட்டு போயிட்டாங்க.
ம் ம் ம். அந்த காலத்தில் பிழைக்க தெரிஞ்சிருந்து பிழைச்சி பிழைச்சிருந்தாங்கன்னா நிறைய இடமெல்லாம் வாங்கி போட்டிருக்கலாம்.
ஆ அப்போல்லாம் விலைவாசி கிடையாது.
ம்
இப்போ தானே ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு மேலே விலை. இந்த பிளாட்டுங்க ஊந்துது, வீட்டு பிளாட்டு வாங்கினாங்க, ரேட்டு ஏறி போச்சு.
ம். பிளாட்டு போட்டால் தான் இப்போ எல்லாத்துக்கும் காரணன்றீங்க.
ஆமாம்.
ம்.
இப்போ வாங்க நம்ம ரம்யா கிருஷ்ணனுடைய பூர்வீக வீடு எப்படி இருக்குது அப்படின்றத போய் பார்க்கலாம். நம்ம இப்போ இவ்வளோ நேரமாக அந்த பெரியவர்கிட்ட showramasamy பற்றி விசாரித்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோ ராமசாமியோட சொந்த தங்கச்சி தான் ரம்யா கிருஷ்ணனுடைய அம்மா. அதனால தான் நம்ம showramasamy பற்றி அந்த பெரியவர்கிட்ட விசாரித்தோங்க. இப்போ நம்ம முதல்ல இந்த இடத்து உள்ளே வந்தோன்னா நமக்கு முதல்ல தெரிகிற பில்டிங் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாட்ச் டவரு. இதில் நம்ம மேலே போய் பார்க்கலாம் வாட்ச் டவர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விவசாய கிணறு இருக்குதுங்க. ரொம்ப தெளிவான தண்ணி, கண்ணாடி போல் காட்சியளிக்குது விவசாய கிணறு. இப்போ இந்த விவசாயம் பண்ணாததுனால இந்த கிணறுல உள்ள தண்ணி அப்படியே தாங்க இருக்குது. இங்கே இருக்கிறவங்க அவங்களுடைய தேவைக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த வாட்ச் டவரை சுற்றி நம்ம அப்படியே வந்தோன்னா இந்த வாட்ச் டவரை சுற்றி நிறையா தொட்டிகள் இருக்குதுங்க. நிறையா விவசாய இடம் முந்நூறு ஏக்கருக்கு மேலே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் அந்த காலத்தில் உழவு ஓட்டுறதுக்கு மாடுகளை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மாடுகளை ஃபுல்லாக இங்கே தான் கட்டி வைப்பாங்களாம். குறிப்பாக இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி முப்பது ஏக்கர் இருக்குதுங்க. இது இல்லாமல் பாலாத்து கரை ஓரமாக ஒரு இரநூத்தி ஐம்பது ஏக்கர் இடம் ரம்யா கிருஷ்ணனுடைய பாரம்பரிய இடமா இருந்திருக்குது. ரம்யா கிருஷ்ணனுடைய தாத்தா வாழ்ந்த வீடு அது இந்த டவருக்கு பின்புறமாக தாங்க இருக்குது. பிரம்மாண்டமான வீடு பாலடைஞ்சு கிடக்கு. அந்த வீட்டை போய் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு தகவலை பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது இப்போதைக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா RamyaKrishnan குடும்பம் விற்றுட்டாங்க. இந்த இடத்த வாங்கினவங்க ஒரு பழம்பெரும் நடிகை. அவங்க இப்போ உயிரோடு இல்லை. அந்த நடிகைக்கு சொந்தமாக தான் இப்போ இந்த இடம் இருக்குது. அந்த நடிகை யார், அந்த நடிகையோட வீடு இங்கேயே இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. அதையும் நம்ம இன்னொரு காணொலியில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வீட்டை நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. அந்த காலத்திலேயே நிழலுக்காக இந்த இடத்த சுற்றி பிரம்மாண்டமான மரங்கள் நட்டு வளர்த்துருக்காங்க. இப்போ ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த மரங்கள் எல்லாம் காட்சியளிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு குட்டை, நீர் குட்டை ஒன்று அமைச்சிருக்காங்க. மாடுகள் எல்லாம் தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு நீர் குட்டையும் அமைச்சிருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் ரம்யா கிருஷ்ணனுடைய பூர்வீக வீடு, அவங்க தாத்தாவுடைய வீடு. இந்த வீடு ரொம்ப பாழடைஞ்சு இருக்குது. இந்த வீட்டை உள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணனோட தாத்தா அவர் ஒரு புது வீடை கட்டியிருக்காருங்க. அந்த வீடு முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டிருந்தாலும் அந்த வீடு பயன்பாடு இல்லாமல் இருக்குது. இப்போ முழுமையாக கட்டப்பட்டிருந்தாலும் இந்த வீட்டுக்கு கதவு, ஜன்னல் அந்த மாதிரி எந்த ஒரு வேலையுமே செய்யலைங்க. புதுசாக கட்டி கட்டினபடி அப்படியே இந்த வீட்டை கைவிட்டிருக்கிறாங்க. ரம்யா கிருஷ்ணனுடைய தாத்தாவுக்கு இது இல்லாமல் சென்னை மயிலாப்பூர்லேயும் ஒரு வீடு இருக்குதுங்க. இந்த வீடை பாருங்க. இந்த வீட்டோட மேலே இந்த வீட்டுக்கு நடுவில் இருந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஆல மரமே முளைச்சி வந்திருக்குது. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வீடு கட்டி கைவிடப்பட்டது அப்படின்றது சரியாக தெரியலை. ஆனால் இன்னமும் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கட்டியிருக்கிறாங்க. வீடு அப்படியே இருக்குங்க, நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் கைவிடப்பட்டு இருக்குது. இந்த வீட்டுக்கு பின்புறம் அப்படியே திரும்பணும்னு ப திரும்பினோம்னா ரம்யா கிருஷ்ணனுடைய பூர்வீக வீடு மிகப்பெரிய அளவில் பெரிய பங்களாவாக இருந்திருக்குதுங்க. இப்போ ஒரு புதர் மாதிரி உங்களுக்கு காட்சி அளிக்குது பாருங்க. இதுதான் RamyaKrishnan அவங்களுடைய பூர்வீக வீடு, அவங்க தாத்தா வாழ்ந்த வீடு. நம்ம இப்போ வீட்டுக்குள்ளே தாங்க போய்கிட்டு இருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஓடால, அதாவது முன்னாடி வந்து சாரம் மாதிரி ஓடாலேயே இறக்கி பெரிய ஹால் மாதிரி இந்த இடம் இருந்திருக்குது. அதுக்கு பின்புறமாக இந்த வீடு பெரிய மதில் சுவர், கோட்டை சுவர் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக இந்த இடத்துல அந்த வீடு அந்த காலத்தில் காட்சி அளிச்சிருக்குதுங்க. இப்போ குட்டி சவராக எல்லாமே இடிஞ்சு கிடக்குது. இதை பார்க்குறப்பயே இந்த இடத்துல எந்த அளவுக்கு ஒரு வசதி வாய்ப்பாக இவங்க இவங்களுடைய குடும்பம் இங்கே வாழ்ந்திருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரிய வருதுங்க. முன்னாடியே ரெண்டு மூணு அறைகள்லாம் இருக்குது. அதை கடந்து அப்படியே நம்ம நேராக பார்த்தோம்னா வீட்டுக்கு எதிர்த்த மாதிரியே ஒரு சிறிய நீர்க்குட்டை ஒன்று வச்சுருக்காங்க. அந்த நீர்க்குட்டை பக்கத்தில் தான் அந்த வாட்ச் டவரையும் கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த வாட்ச் டவர் மேலே ஏறி அங்கேருந்து ரம்யா கிருஷ்ணனுடைய பூர்வீக இடம், அதாவது இங்கே இருக்கக்கூடிய நூற்றி முப்பது ஏக்கர் இடத்த விவசாயம் பண்ணுறப்ப ரம்யா கிருஷ்ணனோட தாத்தா இங்கேருந்து தான் இங்கே வேலை பார்க்குறவங்கள கவனிச்சுக்குவாராம். அதுக்காகவே இந்த டவர் கட்டியிருக்காங்க. இது மேலே ஏறி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம இப்போ மேலே வந்தாச்சுங்க. மேலேருந்து இந்த இடத்த பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், பிரம்மாண்டமாக காட்சியளிக்கக்கூடிய ரம்யா கிருஷ்ணனோட பூர்வீக இடம். இங்கே நடக்கக்கூடிய விவசாய வேலைகளை RamyaKrishnanோட தாத்தா இந்த இடத்துல இருந்து தான் பார்ப்பாராங்க. அந்த அளவுக்கு எல்லா இடமும் உங்களுக்கு கிளியராக காட்சியளிக்குது.
அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த டவரை கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டவர் கட்டி இங்கே நடக்கக்கூடிய விவசாய பணிகளை பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றத சிந்திச்சு பாருங்க. பெரிய பண்ணையார் மாதிரி இந்த இடத்துல ரம்யா கிருஷ்ணனோட தாத்தா இருந்து விவசாய பணிகளை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளையுமே செஞ்சு வச்சுருப்பாராங்க. எல்லா விவசாயிகளுக்கும் இங்கேயே உணவு சமைக்கிறதுலேருந்து அவங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து இவங்களே செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த டவர்லேருந்து நம்ம பார்த்தோன்னா தெரியும் இந்த வீடு உங்களுக்கு எப்படி காட்சி அளிக்குதுன்னு. இந்த இடங்களை சுற்றி பார்க்குறப்ப நமக்கு ஒன்றே ஒன்று தெரியுதுங்க, எந்த அளவுக்கு ரம்யா கிருஷ்ணனுடைய குடும்பம் ஒரு பாரம்பரிய குடும்பமாக, ஒரு செல்வாக்கு மிக்க குடும்பமாக இந்த கிராமத்தில் வாழ்ந்திருப்பாங்க அப்படின்றது.